வணக்கம். இன்னைக்கு வாழைப்பூ பொரியல் பண்ணலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழைப்பூ பொரியல், அதுக்கு பெரிய வெங்காயத்தில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, வரமிளகாய் ஒன்று. உங்களுக்கு வேணும்னா ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், கடுகு உளுந்து கடலைப்பருப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க, நறுக்குன்னு போட்டால் தான் நல்லாயிருக்கும். மோர் ஒரு குண்டால வந்துட்டு மோர் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்துட்டு வாழைப்பூவை கட் பண்ணி அதில் போடணும். வாழைப்பூ இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு அந்த பெட்டலை உரிக்க உரிக்க இந்த மாதிரி தான் வந்து வாழைப்பூ இருக்கும். பிளாக்காக இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுடுங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளவர் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பர்பிள் கலரை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இந்த ஒயிட் கலரில் இருக்குது இல்லையா, அதை தான் வந்துட்டு நம்ம வாழை பொரியலுக்காவது வாழைப்பூ பொரியலுக்காகட்டும் வாழைப்பூ வடைக்காகட்டும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு பெட்டலாக உரித்து உரித்து இந்த மாதிரி இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கணும். அதுலேயும் வந்துட்டு எதை ரிமூவ் பண்ணணும்னு பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக விரித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இடையில ஒரு கொம்பு மாதிரி இருக்கும், இருக்கிறதுலே டிஃப்ரெண்ட்டாக ஹைட்டாக இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு கீழேயே வந்துட்டு ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு லீஃப் மாதிரி இருக்கும், அதையும் ரிமூவ் பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் பாட்டியெல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட கேட்டாவது நம்ம பழகி வச்சுக்கலாம். எனக்கு எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்ததா இது. ஸோ ஒவ்வொரு அந்த ஒரு ஃப்ளவர்லேயுமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சென்டரில் ஹைட்டான பார்ட்டையும் அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறதையும் எடுத்து எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது டைஜஸ்ட் ஆகாது. ஸோ அதை ரிமூவ் பண்ணிக்கணும். நமக்கு கொஞ்சம் ரிமூவ் பண்ணுறது கட் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பூவை எடுத்து எடுத்து வச்சுட்டு கட் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிங்கன்னா நமக்கு வேகும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு கட் பண்ணின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பவுல் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா மோர், அது மோரில் வந்துட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பெட்டலாக உரித்து உரித்து அந்த ஒயிட்டை எடுத்து சென்டர் பார்ட்டியும் அந்த கண்ணாடி பார்ட்டியும் ரிமூவ் பண்ணிவிட்டு ரிமைனிங்கை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம அந்த பவுலில் போட்டு வச்சுக்கலாம். கையில் வந்துட்டு அந்த பிளாக்காக துவர்ப்பு படாமல் இருக்கிறதுக்காக ஆயில் போட்டுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பெட்டலை உரித்து போட்டுட்ருக்கேன். லாஸ்ட் ஆகும்போது இந்த மாதிரி கோன் ஷேப்பில் சின்னதாகும்போது நமக்கு உரிக்க முடியாது. ஸோ அந்த டைமில் வந்துட்டு முழுசாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், லாஸ்ட் ஆக ஆக இந்த மாதிரி குட்டி முறுக்கு மாதிரி அந்த ஃப்ளவர் வர ஆரம்பிச்சிரு. அந்த மாதிரி டைமில் நமக்கு வந்துட்டு ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ அப்படியே வந்துட்டு நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். ஐ மீன் நான் சொல்கிறது ஒரு எயிட் பெட்டல்ஸ்க்கு அப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி ஆகும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஐகான் ஐஸ்கிரீம் மாதிரி வந்துடும். இந்த டைமில் நம்ம வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டைக்கோசெல்லாம் கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கட் பண்ணிவிட்டு அப்போவே நம்ம மோரில் போட்டு வச்சிடணும். பாரு, இந்த பார்ட் வந்துட்டு நமக்கு வேண்டாம். ஸோ அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம தேவையானது அந்த மோரில் வந்துட்டு நல்லா நனைஞ்சிட்ருக்கு. நம்ம இப்போ பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கோங்க. என்ன ஆயில்னாலும் ஓகே. குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு அதில் கடுகு உளுந்து கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். நல்லா செவந்து வந்ததும் அதில் கருவேப்பிலையும் வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே பொரியலுக்கு மாதிரி தான். இதில் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா வாழைப்பூவை கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், அவ்வளோதான். இந்தளவுக்கு செவந்ததும் நமக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் தேங்காய் பூ இதெல்லாம் போடும்போது துவர்ப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாகி டேஸ்ட் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ரெண்டு வெங்காயத்தையும் வந்துட்டு நல்லா சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறோம்ல, அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வரணும். ஸோ இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இந்த டைமில் நம்ம வாழைப்பூ கட் பண்ணி வச்சதை தண்ணியில் அலசிட்டு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மஞ்சள் தூள் ஆயில் கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இந்த டைமில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ பொரியலுக்கு கொஞ்சம் அளவாக உப்பு இருந்தால் போதும், ஏன்னா அது ஆல்ரெடி துவர்ப்பாக இருக்கும். ஸோ தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி வேண்டாம். ஆனால் வாழைப்பூ நல்லா வெந்தும் வரணும். ஸோ ஓரளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஃபைவ் மினிட்ஸ் வேக வைங்க. ஆயிலில் த்ரீ மினிட்ஸ் வந்துட்டு ஃப்ரை ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி போட்டு மூடி போட்டு அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகணும். இப்போ எடுத்து பாருங்கள், இந்தளவு வெந்திருக்கும். இருந்தாலும் அதில் தண்ணி இருக்கும். இப்போ மூடி இல்லாமல் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரெயின் ஆகிடுச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பூ எடுத்து வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துட்டு வெந்துருச்சுன்னா வந்துட்டு தேங்காய் பூ போட்டுடலாம். இல்லைன்னா இன்னொரு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு அப்படியே அந்த சூட்லேயே வேக வைங்க. எனக்கு வெந்துருச்சு. ஸோ தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறத வந்துட்டு நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோ தேங்காய் ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது தான். ஏன்னா குழந்தைகளுக்கு கூட நீங்கள் சாதம் கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்தா துவர்ப்பு இல்லாமல் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. சின்ன வயசுலேருந்தே வாழைப்பூ வாழைத்தண்டு இதெல்லாம் கொடுத்து பழக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
உப்பு கரெக்டாக இருக்குது. ஸோ நான் உப்பு எதுவும் ஆட் பண்ணலை. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழைப்பூ பொரியல் உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.